ட்ரெண்டி டிவி வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கமல் எழுதுன ஸ்கிரிப்ட் மாதிரி தோணுச்சு. ஏன்னா யாருக்குமே புரியாத மாதிரி ஒரு மாதிரி வேகா போச்சு. ஆனால் ஒரு சில விஷயங்கள் பயங்கரமாக காரசாரமாக இருந்துச்சு. ஸ்நேகன் பார்த்தீங்கன்னா ஓவியாவையும் ஆரவையும் உட்கார வச்சு பேசினாரு. அப்போது ஆரவ் வந்து கோபமாக ஓவியாட்ட என்ன சொல்றாருன்னா, இந்த பாரு, நான் உன்னை ஏமாத்திட்டேன் அப்படிங்கிற வார்த்தையை நீ யூஸ் பண்ணாத, நான் அப்படி உன்னை செஞ்சதே இல்லை, அதே மாதிரி நான் உன்னை கிஸ் பண்ணதும் இல்லை, அந்த மாதிரி அவர்கிட்ட சொல்றாரு ஓவியாட்ட. ஆனால் ஓவியா என்ன சொல்றாங்க, நான் தப்பான ஒருத்தனை இது பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு பாத்ரூம்குள்ளே கூப்பிட்டு போறாரு ஸ்நேகன். கூப்பிட்டு போய் ஓவியாட்ட இந்த பாரு, எல்லாத்தையும் மறந்து நீ பழைய மாதிரி இரு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாரு. அப்போதான் ஓவியா வந்து புரிஞ்சுக்கிறாங்க, இன்னும் அவங்களுக்குள்ள அந்த ஆரவ் மேல இருந்த லவ் இன்னும் குறையல போல. ஆனா புரிஞ்சுக்கிட்டு வெளியில வந்து அவங்க சொல்றாங்க, நான் இனி யாருக்குமே செகண்ட் சான்ஸ் கொடுக்க மாட்டேன், என் லைஃப்ல நீ வந்துடாத அப்படின்ட்டு ஒரு மாதிரி பீப் சவுண்ட் போடுறாங்க. ஏதோ கெட்ட வார்த்தையில திட்டிருக்காங்க போல ஆரவை. அதுதான் இன்னைக்கு பிக் பாஸ்ல நடந்த விஷயம். இனியும் ஓவியா ஆரவை நோக்கி போவாங்களா, இல்லை அவங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு தனியா ஸ்ட்ராங்கா இருப்பாங்களா அப்படிங்கிறது போக போக நம்ம பிக் பாஸ் எபிசோட்ஸ் பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, இதுவும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி வியூவர்ஸ், thank you.